வண்ணத்தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரைவிமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் adult comedy, adult entertainer, black comedy அப்படிங்கிற ஒரு பேனரோட வந்திருக்கக்கூடிய பெருசுங்கிற படத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை, இந்த படத்தோட ஜேர்னர் அப்படின்னா காமெடி. முழுக்க முழுக்க காமெடியா ஒரு படம் பார்க்கணும்னா நம்ம தேட்டருக்குள்ள போகலாம். முழுக்க முழுக்க பக்காவான ஒரு என்டர்டைனர். படம் ஆரம்பிச்சதுலேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி. அதுதான் இந்த படத்தோட கான்செப்ட். அதன் பிறகு இந்த படத்தோட ஒன்லைன் கதை அப்படின்னா சொல்றதே கொஞ்சம் கஷ்டம். ஆஹ் என்னன்னு கேட்டீங்கன்னா, அழகான ஒரு கிராமம். அங்கே ஒரு அப்பா அம்மா வயசானவங்க, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. மூத்தவர் வந்து ஹெட்மாஸ்டர், அந்த கேரக்டர் வந்து Sunil பண்ணியிருக்கார். இளையவர் வந்து Vaibhav, அந்த கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா, அவருக்கு வந்து ஒரு வயசு வந்து ஒரு எழுபது வயசு இருக்கும். கொஞ்சம் சபல புத்தி, பெண்கள் விஷயத்துல சபல புத்தி, வக்கர புத்தி உள்ள கிழவன் அப்படின்னு தான் சொல்லணும் அவரை. அவர் வந்து சாமிநாதன், அப்புறம் அவருடைய நண்பர், மொத்தம் மூணு பேர் சேர்ந்து என்ன பண்றாங்க, பலான விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க. அந்த நேரங்கள்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல வந்து வயோகிரா மாதிரி ஒரு மாத்திரையை வந்து அவர் ட்ரை பண்றாரு. ஒரு மாத்திரை எடுத்து சாப்பிட்றாரு. அந்த வயோகிரா மாத்திரை என்ன செய்யும், பல்வேறு விதமான பாலியல் கிளர்ச்சிகளை உடம்புல உண்டு பண்ணுமா இல்லையா? அப்படி கிளர்ச்சி ஏற்படும் போது பாலியல் உணர்வுகளை தூண்டும், உறுப்புகளை தூண்டும். அந்த தூண்டுன மேனிக்கு அப்படி செத்து போயிடுறாரு இந்த மனுஷன். இப்ப என்ன பிரச்சனைனா, செத்து போன, அதாவது இவர் இந்த கிழவனார் வந்து அந்த கிராமத்துல ஒரு கௌரவமான ஒரு மனிதரா வாழ்ந்தவர். அவருடைய சாவு இது. அந்த டெட் பாடியை கௌரவமா இந்த கிராமத்து மத்தியில காமிக்க முடியாத ஒரு நிலைமை. இதை எப்படி சமாளிக்க போகுது இந்த குடும்பம் அப்படிங்கிறதான் முழுக்க முழுக்க இந்த படத்தோட கதையே. இப்ப வந்து இப்படி ஒரு டெட் பாடியை வச்சுக்கிட்டு எப்படி வந்து அவரை வந்து கொண்டு போய் அடக்கம் பண்றது? கிராமத்துல கௌ அவர் ஒரு கௌரவமா வாழ்ந்தவர். அந்த இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தோட அவரை வெளியில காமிச்சா அவரோட கௌரவம் முற்றுமாக அளிக்கப்படும், இந்த குடும்பம் அசிங்கப்படும் அப்படிக்கூடிய ஒரு அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் இங்க. இப்ப எப்படி இவரை கௌரவமா கொண்டு போய் அடக்கம் பண்றது அப்படிங்கிறதான் அந்த படத்தோட முழுக்க முழுக்க இந்த படத்தோட கதை. இந்த படத்துடைய நாயகன் வைபவா இருந்தால் கூட இந்த படத்துல வந்து மூத்த மகனா வரக்கூடிய ஹெட்மாஸ்டரா வரக்கூடிய Sunil தான் மொத்த கதையும் லீட் பண்ணி போறார். அவர் தான் லீட் ரோல்னு சொல்லணும். ஆஹ் அந்த கதைக்கு அந்த கதை அந்த ரோலுக்கு பக்காவா அவர் பொருந்துறார். Vaibhav வந்து கிட்டத்தட்ட முழுக்க குடிகாரரா வர்றாரு. அவரு அவருடைய மைண்ட் செட் எப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க வந்து ஒரு பாதி போதையிலே அவர் படம் பூரா வந்து பேசக்கூடிய வசனங்கள்லாம் கிட்டத்தட்ட ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு அந்த படத்துல. இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட், இதுல வரக்கூடிய ஆட்டோ டிரைவராக வரக்கூடிய Redin Kingsley யா இருக்கட்டும், அதன் பிறகு இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் சப்ளை பண்ணக்கூடிய கருணாகரன், அப்புறம் வந்து ஹீரோவுடைய நண்பராக வரக்கூடிய balasaravanan, இவங்க பண்ற காமெடியெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கு, ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. அது மாதிரி வந்து சுனிலோடைய மிஸ்ஸஸா வரக்கூடிய சாந்தினி தமிழரசன், Vaibhav உடைய மிஸ்ஸஸா வரக்கூடிய தாரிகா, இவங்க பண்ண இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை வந்து அந்த அளவுல சிறப்பா பண்ணியிருக்காங்க. இதுல வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா சித்தியா வரக்கூடிய தீபா சங்கர் அவங்களும் வந்து அவங்கள பண்ற காமெடியும் நல்லாவே தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஒரு டெட் பாடியை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கால் மணி நேரத்துக்கு கதை சொல்லணும். இன்டர்வல் வரையும் கிட்டத்தட்ட போயாச்சு. இதுக்கு மேல இந்த படத்தை எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்வலுக்கு மேலதான் முனிஷ்காந்த் வர்றாரு. கிட்டத்தட்ட முண்டாசுப்பட்டிக்கு பிறகு இந்த படத்துலதான் அவர் வந்து மிகப்பெரிய ஸ்கோர் பண்ணியிருக்காருன்னு சொல்லணும். அவர் வந்து செத்து போனார்ல பெரியவர், அவருடைய தம்பி, அதாவது இவங்களுக்கு சித்தப்பா வர்றாரு, ஒரு போலீஸ்காரர் அவர். அவர் வந்து அடிக்கக்கூடிய லூட்டிகள் இருக்கு பாத்தீங்களா, பயங்கரமான காமெடி. படம் பூரா நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம், அப்படி ஒரு காமெடியா இருக்கு. இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இருந்தால் கூட ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு அழகான ஒரு ஆரம்பம், ஒரு நல்ல ஒரு முடிவையும் வந்து ஸ்கிரீன் பிளேல கொண்டு வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஏன்னா இந்த மாதிரி காமெடி படங்கள் எல்லாம் அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இன்டர்வலுக்கு பிறகு வந்து டுவர்ஸ் கிளைமாக்ஸ்ல வந்து இந்த செத்து போன கிழவனுடைய மற்றும் ஒரு மனைவியாக, இரண்டாவது மனைவியா வந்து ஒரு கேரக்டர் வருது. அது வர்றது ஒரு மிகப்பெரிய திருப்பம். அது வர்ற அது வரும்போது மிகப்பெரிய காமெடி இந்த படத்துல. அதுதான் அந்த படத்தோட எண்ட்ல ஒரு சின்ன டேர்னிங் பாயிண்ட் அமையுது இந்த படத்துல. அப்புறம் இந்த படத்தோட டைரக்டருக்கு தான் நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும். இளங்கோ ராம் இயக்கி இருக்காரு. அவர் வந்து இந்த படத்தை வந்து ஒரு ஒரு வருடங்களுக்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இலங்கையில சிங்கள மொழியில டெண்டிகோ அப்படிங்கிற பேர்ல இதே படத்தை வேற அந்த இலங்கை நடிகர்களை வச்சு எடுத்து அந்த படம் இங்க மிகப்பெரிய ஹிட்னு சொல்றாங்க. அதன் பிறகுதான் இந்த படத்தை வந்து இங்க வந்து கார்த்திக் சுப்புராஜோட ஸ்டோன் பெஞ்ச் நிறுவனம் தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ஆனால் இந்த கதையை எடுத்துட்டு போய் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அதை ஓகே வாங்கி அதை வந்து ஜெயிக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த ப்ரொடியூஸ் பண்ணாங்க பாத்தீங்களா, அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அந்த கதையை வந்து அவ்வளவு ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. காட்சி பூர்வமா அழகா சித்தரிக்க முடிஞ்சிருக்கு, ஆனா கதையை அவ்வளவு எளிதா சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு அடல்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறனால இந்த படம் வந்து குடும்பமா பார்க்கலாம். ஆனா குழந்தைங்களை கூட்டி போகாம இருக்கிறது பெட்டர். மற்றபடி சாதாரணமா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே போய் பார்க்கலாம். அப்படி ஒரு காமெடியான ஒரு படம் தான் இது. அப்புறம் இந்த படத்துல மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காமெடி காட்சிகள்ல வந்து பத்து காட்சிகள் இருந்தா ஒரு ஆறு காட்சிகளை ரசிக்க முடியுது, ஒரு நாலு காட்சிகளை ரசிக்க முடியல. ஏன்னு கேட்டா அவங்க எடுத்துட்டு வந்த அந்த காமெடி விஷயங்கள் சரியா ஒர்க் அவுட் ஆகல. சில ஒரு சில சில காட்சிகள் எல்லாம் நம்மளால சிரிக்க முடியல, கஷ்டப்பட்டு சிரிக்கிற மாதிரியான ஒரு சூழலை கிரியேட் பண்ணிடுறாங்க. அதுதான் இந்த படத்தோடைய ஒரு மைனஸ் பாயிண்ட். இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் சத்யா திலகம் என்னன்னா, இந்த படத்துக்கு என்ன தேவையோ, ஒரு அழகான ஒரு வீடு, அழகான அந்த கிராமத்து அட்மாஸ்பியர், அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை அவர் அழகா பண்ணி கொடுத்திருக்காரு. அருண் ராஜுடைய பின்னணி இசையும் நிறைய நம்மளை வந்து வசனங்கள் சில இடங்கள்ல வீக்கரா இருக்கும்போது இந்த பின்னணி இசை வந்து அந்த இடத்தை நிரப்பி நம்மளை காமெடியா நல்லா சிரிக்க வைக்குது. இந்த படம் வந்து அடல்ட்ஸ் ஒன்லி ஏ சர்டிபிகேட் கொடுத்துருக்காங்க.
எப்படின்னு கேட்டா இது வந்து கான்செப்ட் வைஸ் கொடுத்துருக்கணும் இந்த சர்டிபிகேட்டை. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல வந்து பாலியல் சம்பந்தப்பட்ட வன்முறை காட்சிகளோ அல்லது அதிகமான இரட்டை அர்த்த வசனங்களோ இதுல கிடையாது. இது வந்து ஒரு டெட் பாடியை கௌரவமா கொண்டு போகணும். அது வந்து ஒரு சில்லியான ஒரு விஷயம் நடந்து போச்சு அப்படிங்கறது ஒன்றை தவிர மற்றபடி வந்து ரொம்ப கௌரவமாவே இருக்கு இந்த படம். வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டைனரா பார்க்க முடியும் நம்மளால. ஏ சர்டிஃபிகேட் இருந்தால் கூட ஒரு ஃபேமிலி என்டர்டைனர் தான். ஆக ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டான ஒரு படம் பார்க்கணும்னா கண்டிப்பா நீங்க இந்த படத்தை பார்க்கலாம். மீண்டும் இது போன்ற ஒரு திரைவிமர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.